மேடையில் பேசுமாறு அழைக்கிறோம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார். கூல் சார் சார் வணக்கம். சி, லைஃப்பில் எது நடந்தாலுமே வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். இங்கே தோல்வின்றது ஒரு பாசிட்டிவ் வைப்பாக பாருங்கள். இப்போ சார் சொன்னார் டென்த்து ஃபெயிலுன்னு. நான் இன்ஜினியரிங் படித்தேன். இன்ஜினியரிங்கில் ஃபிஃப்த்து செமஸ்டரும் சிக்ஸ்த்து செமஸ்டரும் பதினாறு பேப்பர் அரியர், பதினாறு பேப்பர் அரியரு. ஒரு வெறி வரும். மனுஷன் வாழ்க்கையில் தோத்தாதாங்க நிறைய கற்றுக்க முடியும். ஜெயிச்சா வந்து வெற்றி வந்து உங்களுக்கு போதை தான் தரும். தோல்வி தான் உங்களுக்கு அவமானம் வரும்போது தான் நம்ம நம்மளோட சக்தி யாருன்னு நம்மளுக்கே புரியும். என்னோட வாழ்க்கையை நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்ஜினியரிங்லேயே நான் பதினாறு பேப்பர் அரியரு. என்னை வந்து காலேஜில் என்னோட ப்ரொஃபஸர் சிக்னல்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். ட்ரிபிள் இயில் ஃபிஃப்த்து செமஸ்டரில் சிக்னல்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ், அதுலேயும் ஃபெயிலு, மேக்ஸ்லேயும் ஃபெயிலு. மேக்ஸ் ஃபைவ் எம் ஃபைவ்னு சொல்லுவாங்க, அது ரெண்டுத்துலையுமே ஃபெயில் ஆனேன். அது ரெண்டுமே எக்ஸாம் எப்படி தெரியுமா வருது? காலையில் ஒம்பதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி சிக்னல்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸு, ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி மேக்ஸ். இது ரெண்டுமே நான் கிளியர் பண்ணாதான் ஃபைனல் இயருக்கு போக முடியும். கர்நாடகாவில் நான் படித்தது பெங்களூரு. அங்கே வந்து விடியூன்னு சொல்லுவாங்க, விஸ்வேஸ்வர யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அங்கே எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நாலு பேப்பரு, அந்த வருஷம்.